بسم الله. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழிவந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக நிரப்பமாக நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் சகோதரர்கள் சகோதரிகளுக்கும் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. எதிரிகளின் சூழ்ச்சிகளை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. குறிப்பாக மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை, முஸ்லிம்களுடைய வீடுகளையும் பொருளாதார ஸ்தாபனங்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. நாம் எதை கேட்கிறோமோ பேசுகிறோமோ அதன்படி அமல் செய்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா திருக்குர்ஆனில் சொல்கிறான், நீங்கள் தொழுகைக்கு நிற்கிற போது உங்களுடைய முகத்தையும் கைகளையும் கால்களையும் கழுவிக்கொள்ளுங்கள், ஒலு செய்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒலு செய்தல் என்பது சாதாரணமான விஷயமாக நாம் கருதக்கூடாது. அதிலே ஏராளமான உலகம் ரீதியான பயன்களும் இருக்கிறது, மறுமை ரீதியான ஏராளமான பலன்களும் இருக்கிறது. முகம் கைகால்களை கழுகுவது என்பது சாதாரண விஷயமல்ல.
ஏன் ஒலு என்று சொன்னார்கள்? கைகால் முகத்தை கழுகுவதற்கு என்று சொன்னால், அது கைகால் முகத்தினுடைய அழுக்குகளை, வெளி அழுக்குகளை போக்குவதை போன்றே நாம் செய்த பாவத்தையும் அந்த ஒழு ஒழு செய்வதின் மூலமாக பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. கண்களால் செய்த பாவங்கள், கரத்தால் செய்த பாவங்கள், நாவினால் செய்த பாவங்கள், கால்களால் செய்த பாவங்கள், இப்படி ஒழு செய்வதின் மூலமாக, உறுப்புக்களை கழுகுவதின் மூலமாக உறுப்புக்கள் மட்டும் சுத்தமாகுவது கிடையாது, அதனோடு சேர்ந்து நம்முடைய பாவங்களும் சேர்த்து அழிக்கப்படுகிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். நபி அவங்க சொன்னாங்க, இதா தவல்ல அல் அப்துல் முஸ்லிமு அவில் முஃமினு ஃபகஸல வஜ்ஹஹு ஹரஜ மின் வஜ்ஹிஹி குல்லு ஹதீஅத்தின் நதர இலைஹா பி ஐனைஹி மஅல் மாஇ அவு மஅ ஆஹிரி கத்ரில் மாஇ. முகத்தை கழுவுகிறோம், கழுவுகிற போது முகத்திலிருந்து கீழே வடுகிற ஒரு சொட்டு தண்ணீரின் மூலமாக அல்லது கடைசி சொட்டின் மூலமாக கண்களால் செய்த சிறிய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. கையை கழுவுகிறோம், கையின் மூலமாக செய்த பாவங்கள் அந்த கையிலிருந்து கீழே வழிகிற அந்த ஒழுவினுடைய தண்ணீரின் மூலமாக, கடைசி சொட்டின் மூலமாக அதிலிருந்து கைகளால் நாம் என்னென்ன பாவம் செய்தோமோ அந்த பாவமும் சேர்த்து அழிக்கப்படுகிறது. காலை கழுவுகிறோம், காலை கழுவுகிற போது கழுவி முடித்த பிறகு காலிலிருந்து வெளியேறுகிற அந்த தண்ணீரின் மூலமாக அல்லாஹ் எதன் பக்கம் நடக்கக்கூடாது என்று சொல்லியிருந்தானோ அப்படிப்பட்ட பாவமான காரியத்தின் பக்கம் நடந்திருந்தால் ஒழுவின் மூலமாக கால்களால் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது. எனவே ஒழுவை சாதாரணமாக நாம் கருதக்கூடாது, அதை பரிபூர்ணமாக நாம் செய்கிறோமா என்பதை கொஞ்சம் கவனித்து நாம் செய்ய வேண்டும். ஒழுவால் ஏற்படுகிற பலன்கள் குறித்து ஏராளமான செய்தியை நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். நாளை கியாமத்து நாளில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் எல்லா உம்மத்துகளும் கியாமத்து நாளில் ஒன்றாக இருப்போம். மஹ்ஷரிலே ஒன்றாக நிற்கிற போது அந்த நேரத்தில் நபியுடைய உம்மத்து மட்டும் எப்படி தெரிந்து கொள்ளப்படும் என்பதாக ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியிடத்தில் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உம்மத்தை மட்டும் எப்படி தெரிந்து கொள்வீர்கள்? இவர்கள்தான் உங்களுடைய உம்மத்து என்று எப்படி அறிந்து கொள்வீர்கள் என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கருப்பு நிற குதிரைகள், எல்லா குதிரைகளும் ஒன்றாக நிறு நிற்கிற போது ஒரு சில குதிரைகளினுடைய தலையில் வெண்மை இருந்தால் எப்படி அந்த குதிரையை நீங்கள் தனியாக தெரிந்து கொள்வீர்களோ, இதுதான் நம்முடைய குதிரை என்று அறிந்து கொள்வீர்களோ, அதுபோல எந்த உம்மத்திற்கும் கொடுக்காத சிறப்பை அல்லாஹ் என்னுடைய உம்மத்திற்கு கொடுத்திருக்கிறான். என்னுடைய உம்மத்துகள் ஒழு செய்கிற போது அந்த ஒழு செய்த உறுப்புக்கள் நாளை மறுமை நாளில் பளபளக்கும், அது மின்னும், அவர்கள்தான் என்னுடைய உம்மத் என்பதாக நான் அறிந்து கொள்வேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்ன உம்மதி எது யுதுஅவுன யௌமல் கியாமத்தி குர்ரம் முஹஜ்ஜிலீன் மின் ஆசாரில் உலு. உலுவின் மூலமாக அதனுடைய அந்த உறுப்புக்கள் மின்னக்கூடிய உர்ரம் முஹஜ்ஜிலீன் என்று சொல்லப்படக்கூடிய அவர்களை அந்த உழுவினுடைய உறுப்புக்கள் கழுகுவதின் மூலமாக நாளை மறுமையில் எல்லா உம்மத்துகளுக்கும் மத்தியில் நமக்கு மட்டும் அந்த இடத்தை அல்லாஹு தாலா ஒளியுள்ளதாக ஆக்கி தருவான், ஒளியுள்ளதாக அதை காட்டித் தருவான், மின்னக்கூடியதாக காட்டித் தருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் என்பதாக நாம் தனியாக காட்டப்படுவோம். அப்படிப்பட்ட மிக உயர்ந்த வாக்கியம் இந்த ஒழுவிலே அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஒழுவை நாம் சரியாக செய்கிறோமா என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஒழுவை ஒரு மனிதர் பரிபூர்ணமாக செய்து ஒரு இரண்டு ரக்காய் தொழுதுவிட்டால் அவருக்கு சுவனம் கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மாமின் முஸ்லிமின் யதவல்லஉ ஃபயுஹ்சினுல் உலுஅ சும்ம யகூமு ஃபயுஸல்லி ரகாத்தைனி முக்பிலுன் அலைஹிமா பிகல்பிஹி வ வஜ்ஹிஹி இல்லா வஜபத லஹுல் ஜன்னா. ஒழுவை அழகாக செய்து, ஒழுவை பரிபூரணமாக செய்து யார் இரண்டு ரக்காய் தொழுகிறாரோ, உள்ளத்தாலும் முகத்தாலும் செயல்பாடுகளாலும் அல்லாஹ்வை முன்னோக்கிய வண்ணம் யார் தொழுகிறார்களோ அந்த இரண்டு ரக்காத்திற்கே சொர்க்கம் வாஜிபாகி விடுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
நாம் ஒழு செய்யக்கூடிய பகுதிகளில் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஆண்களுக்கு தங்க நகைகளை அல்லாஹ் ஹராமாக்கி வைத்திருக்கிறான். ஆண்கள் அணியக்கூடாது. ஏன் அதை தடுத்து வைத்திருக்கிறான் என்று சொன்னால், நாளை கியாமத்து நாளில் ஆண்களுக்கு அல்லாஹு தாலா ஆபரணங்களை அணிவித்து அழகு பார்ப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாம் ஒழு செய்த இடங்களில் எல்லாம் காப்புகள் நாண தங்கத்தால் ஆன ஆபரணங்கள் நம்முடைய கைகளில் அனுபவிக்கப்படும். தபுலுகுல் ஹில்யத்து மினல் முஃமினி ஹைசு யபுலுகுல் உலூஅ. உழுவினுடைய ஒழுவு செய்த இடங்கள், ஒழுவின்பட்ட இடங்கள், அந்த இடங்களில் எல்லாம் ஆபரணங்கள் அணிவிக்கப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே ஒழு செய்கிற போது நாம் பரிபூர்ணமாக செய்கிறோமா, அதை முறையாக செய்கிறோமா என்பதை கவனிக்க வேண்டும். இந்த உலகத்தில் நாம் செய்யப்படுகிற ஒழுவிற்கு நாளை மறுமையில் மிக உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஒழுவின் மூலமாக நமக்கு கிடைக்கிற பலாபலன்கள், வீட்டிலிருந்தே வரும்போது என்ன செய்ய வேண்டும்? ஒழு செய்து விட்டு மஸ்ஜிதிற்கு வர வேண்டும். அதிலே ஏராளமான நன்மைகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா அதுல்லுக்கும் மா யம்ஹுல்லாஹு பிஹி அல் ஹதாயா, நான் உங்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்லித் தரட்டுமா? உங்களுடைய குற்றங்கள் எல்லாம் அழிந்து போகுவதற்குண்டான ஒரு செய்தியை நான் சொல்லித் தரட்டுமா? வயர்ஃபஉ பிஹி அத்தரஜாத், உங்களுடைய அந்தஸ்தை அல்லாஹு தாலா அதன் மூலமாக உயர்த்துவான் என்று கேட்டபோது சஹாபாக்கள் சொல்லித்தாருங்கன்னாங்க. காலு பலா யா ரசூலல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டபோது நபி அவங்க சொன்னாங்க, இஸ்பாகுல் உதுஇ அலல் மக்காரி, ஒழுவை பரிபூர்ணமாக ஒழுவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த அடிப்படையில் நாம் ஒழு செய்ய வேண்டும். ஒழுவினுடைய முஸ்தஹப்புகள், ஒழுவினுடைய சுன்னத்துகள், ஒழுவினுடைய ஃபரலை பேணி அதை பரிபூர்ணமாக செய்ய வேண்டும். ஒழுவை பரிபூர்ணமாக செய்ய வேண்டும். இஸ்பாகுல் உலூஇ அலல் மகாரிஹி வ கஸ்ரத்துல் ஹுதா இலல் மசாஜித், ஒழுவை நாம் பரிபூர்ணமாக செய்துவிட்டு அங்கிருந்து வீட்டிலிருந்து நாம் மஸ்ஜிதிற்கு நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹு தஆலா நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறான், நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான். இன்திலாரு ஸலாத்தி பஅத ஸலாத், ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகைக்காக வேண்டி யார் எதிர்பார்த்து காத்திருக்கிறாரோ இந்த மூன்று விஷயங்களுக்காக வேண்டி நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, நம்முடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகிறான். எனவே நாம் ஒழுவை செய்கிற போது பரிபூர்ணமாக செய்கிறோமா என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒழுவின் மூலமாக ஷைத்தான் விரட்டப்படுகிறான்.
நமக்கு கோபம் எதனால் வருகிறது? சைத்தானுடைய தூண்டுதலின் மூலமாக, அவனுடைய தூண்டுதலின் மூலமாகத்தான் கோபம் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல் கலப மின ஷைத்தான், கோபம் என்பது ஷைத்தானுடைய புறத்திலிருந்து அது ஏற்படக்கூடியது. வ இன்ன ஷைத்தான ஹுலிக மினன் நார், ஷைத்தான் நெருப்பின் மூலமாக படைக்கப்பட்டிருக்கிறான். வ இன்னமா துத்ஃபி உன் நாரு அல் மாஅ, நெருப்பை தண்ணீர் தான் அணைக்கும். ஃபைதா கலப கலிப அஹதுக்கும் ஃபல்யத்தவல்ல, எனவே உங்களில் ஒருவர் கோபம், உங்களுக்கு கோபம் ஏற்பட்டால், உங்கள் ஒருவருக்கு கோபம் வந்துவிட்டால் நீங்கள் ஒழு செய்து கொள்ளுங்கள். ஒழு செய்து கொண்டால் கோபம் அடங்கிவிடும், ஷைத்தானை விட்டு அவர் பாதுகாக்கப்படுவார். தேவையில்லாமல் அடுத்தவருடைய மனதை புண்படும்படியான வார்த்தைகளை பேச மாட்டார், அருவருக்கத்தக்க வாசை வாச இது வார்த்தைகளை பேச மாட்டார். சைத்தானை விட்டு அவர் பாதுகாக்கப்படுகிறார் என்பதை நாம் இந்த ஒழுவின் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் தாண்டி ஒழுவின் மூலமாக கிடைக்கக்கூடிய பயன்களை குறித்து சொல்லித் தருகிறார்கள். ஒருவர் இரவு நேரத்திலே படுத்து படுக்க செல்கிறார் என்று சொன்னால் சைத்தான் மூன்று முடிச்சுகளை அவருடைய தலைமாட்டிலே போட்டு விடுகிறார். அவர் காலை நேரத்தில் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு எந்திரிக்கும் போது இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு தூங்கு, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்வானா, சைத்தான் தூங்க வைத்து கொண்டே இருப்பானாம். எப்பொழுது அந்த முடிச்சுகள் எல்லாம் அவிழ்க்கப்படும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தூங்கி முழித்தவுடன் யார் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுசூர் என்று துஆவை ஓதுகிறாரோ, யார் அல்லாஹ்வை திக்ரு செய்கிறாரோ, அல்லாஹ்வை நினைவு கூறுகிறாரோ, நினைவு கூர்ந்தவுடன் ஒரு முடிச்சு சைத்தான் போடப்பட்ட சைத்தானால் போடப்பட்ட ஒரு முடிச்சு அவிழ்க்கப்படுகிறது. சைத்தான் கொஞ்சம் பலவீனம் அடைந்து விடுகிறான். தூங்கு தூங்குன்னு சொல்லிட்டு இருந்தவன் அவனால் என்ன செய்ய முடியாது, அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தவுடன் அவன் கொஞ்சம் பலவீனப்பட்டு போறான். அதனை தொடர்ந்து நாம் எழுந்து ஒழு செய்து விட்டால் இரண்டாவது முடிச்சும் அவிழ்க்கப்படுகிறது. யார் ஒருவர் ஃபஜ்ரை தொழுகிறாரோ, தஹஜ்ஜத்தை தொழுகிறாரோ, தூங்கி எழுந்ததற்கு பிறகு தொழுகிறாரோ, அவருக்கு மூன்று முடிச்சுகளும் அவிழ்க்கப்படுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அன்றைய நாள் முழுவதும் அவருக்கு அல்லாஹு தஆலா முக மலர்ச்சியை அல்லாஹ் கொடுக்கிறார். சைத்தான் சைத்தானுடைய மூன்று முடிச்சுக்களும் அங்கே அவிழ்க்கப்படுகிறது. தூங்கி எந்திரிக்கும் போது எந்திரிச்சவுடன் அல்லாஹ்வை திக்ரு செய்ய வேண்டும். இரண்டாவதாக ஒழு செய்கிற போது இரண்டாவது முடிச்சு அவிழ்க்கப்படுகிறது. ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டால் மூன்று முடிச்சுக்களும் அவிழ்க்கப்படுகிறது. நாம் ஒழு செய்வதால் நாம் யதார்த்தமாக நாம் செய்யப்படுகிற துஆக்கள் எல்லா நேரமும் ஒழுவோடவே இருக்க வேண்டும்.
அப்படி ஒழுவோடு இருக்கிற போது நம்முடைய நாம் செய்கிற துஆக்களை அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா அதை அங்கீகரித்துக் கொள்கிறான், அதை கபூல் செய்கிறான். குறிப்பாக தூங்குவதற்கு முன்னால் ஒழு செய்துவிட்டு ஒருவர் படுத்தால் அந்த நேரத்தில் அல்லாஹ் தூங்குவதற்கு முன்னால் ஒழு செய்துவிட்டு படுத்து படுக்கிற போது கொஞ்ச நேரம் அல்லாஹ்வை திக்ரு செய்துவிட்டு அவர் ஏதாவது தன்னுடைய தேவையை ரப்பிடத்திலே கேட்டால் அல்லாஹ் கொடுக்காமல் இருக்க மாட்டான். மாமின் ரஜுலின் யபீத்து அலா துஹுரின் சும்ம யதஆரு மினல் லைலி ஃபயதுகுரு வயஸ்அலுல்லாஹ அஸ்ஸ வஜல் கைரம் மினத் துன்யா வல் ஆஹிரத்தி இல்லா ஆத்தாஹுல்லாஹு அஸ்ஸ வஜல். இந்த உலகம் மறு உலகம் சம்பந்தமாக எந்த ஹைரை கேட்டாலும் ஒழு செய்த நிலையில் நாம் படுக்கிறோம், படுத்து அல்லாஹ்வை திக்ரு செய்கிறோம். அல்லாஹ்வை திக்ரு செய்ததற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் ஏதாவது நாம் கேட்டால் அல்லாஹ் தஆலா அதை கொடுக்காமல் இருக்க மாட்டான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல ஒழு செய்து விட்டு யார் தூங்குகிறாரோ, ஒருவேளை அந்த தூக்கத்திலேயே அவருடைய ரூஹு கைப்பற்றப்பட்டு விட்டால் அவர் இஸ்லாத்தின் மீது மரணித்திருக்கிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எனவே எவ்வளவு பெரிய பாக்கியம் இந்த ஒழுவின் மூலமாக கிடைக்கிறது. எனவே நாம் தூங்குகிற போது கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும், கஷ்டமாகத்தான் இருக்கும். அதுவும் இது போன்ற குளிர்காலங்கள் ஒழு செய்துவிட்டு படுக்குதல் என்பது கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும். ஆனால் அப்படி நாம் படுத்து விட்டால் ஒருவேளை அந்த இரவிலே நம்முடைய ரூஹு கைப்பற்றப்பட்டு விட்டால் அவர் இஸ்லாத்தின் மீது மரணித்திருக்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, ஒழு செய்கிற போது பரிபூர்ணமாக செய்ய வேண்டும். அவசர அவசரமாக செய்துவிட்டு வருகிற போது ஏதாவது ஒரு உறுப்பு சிறிதளவு நனையாமல் போய்விட்டால், முட்டிங்கையிலேயோ குதிங்கால்களிலேயோ முகத்திலோ அல்லது நகத்தினுடைய இடுக்குகளிலேயோ ஏதாவது ஒரு இடத்தில் ஒழு அந்த ஒழுவினுடைய உறுப்புக்கள் நனையாமல் போய்விட்டால் ஒழு கூடாமல் போய்விடும். எப்பொழுது ஒழு கூடவில்லையோ அப்பொழுது தொழுகையும் கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல சில சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, ஜமாத்தை பிடிக்கணுங்கிறதுக்காக வேண்டி அவசர அவசரமாக ஒழு செஞ்சுட்டு ஓடி வந்தாங்க, ஜமாத்து கிடைக்கணுங்கிறதுக்காக. அப்படி வந்தவங்க ஒழுவை பரிபூர்ணமாக செய்யலை. காலை கழுகும் போது அவர்களுடைய குதிங்கால் பின்பகுதி கொஞ்சம் நனையாமல் போய்விட்டது, கொஞ்சம் காய்ந்து இருக்கிறது, நனையாமல் போயிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வயலுன் லில் அல் அகாபி மினன் நார், யார் குதிங்காலை சரியான முறையில் கழுகவில்லையோ அவர்களுக்கு நரகம் இருக்கிறது என்பதாக சொன்னாங்க. அவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்பதாக சொன்னாங்க.
எப்பொழுது ஒழு பரிபூர்ணமாகவில்லையோ அப்பொழுது தொழுகை கூடாது, ஒழுவு கூடாது, தொழுகை கூடாது. தொழுகை கூடவில்லை என்று சொன்னால் அவர் எங்கே தான் செல்வார்? நரகத்திற்கு தான் செல்வார். எனவே ஒழுவை பரிபூர்ணமாக செய்ய வேண்டும். எல்லா உறுப்புகளும் சரியாக நனைந்திருக்கிறதா? ஒரு உறுப்பு காய்வதற்குள் அடுத்த உறுப்பை கழுவிவிட வேண்டும். ஒழு செய்கிற போது எப்படி செய்ய வேண்டும்னு சொன்னால், சும்மா என்ன செஞ்சிடக்கூடாது. ஒழு செய்தால் ஒழுவினுடைய உறுப்புகள் மட்டும்தான் சுத்தமாகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் ஒழு செய்ய ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா சொல்லி ஒழு செய்ய. அப்படி செஞ்சீங்கன்னா உடல் உறுப்புகள் அனைத்தும் சுத்தமாகும். எப்படி குளிச்சாய் உடல் உறுப்புகள் அனைத்தும் சுத்தமாகிறதோ அதுபோல பிஸ்மில்லாஹ் சொல்லி ஒழு செய்தால் உடல் உறுப்புகள் அனைத்தும் சுத்தமாகும். நீங்க பிஸ்மில்லா சொல்லாம ஒழு செஞ்சீங்கன்னா நீங்க எந்த உறுப்பை கழுவுகிறீர்களோ அந்த உறுப்பு மட்டும் சுத்தமாகும் தான். எனவே நாம் ஒழு செய்கிற போது பிஸ்மில்லாஹ் சொல்லி ஒழு செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு ஒழுவில் இன்றைக்கு ஒட்டுமொத்த உம்மத்திலும் பெரும்பாலான நபர்கள் விட்டுவிட்ட ஒரு சுன்னத்து, மிக முக்கியமான சுன்னத்து என்னவென்று சொன்னால், மிஸ்வாக் செய்வதை விட்டுட்டாங்க. மிஸ்வாக் செய்வது நாளடைவில் காணாமல் போய்விட்டது. ஒழு செய்கிற போது மிஸ்வாக் என்கிற சுன்னத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார். மிஸ்வாக் என் பள்ளி இல்லை என்று சொன்னால் கூட, அத்துணை பற்களும் இல்லை என்றால் இல்லை இல்லாமல் இருந்தால் கூட அந்த எகிரை தேய்க்க வேண்டும், அதற்கு மிஸ்வாக் செய்த நன்மை கிடைக்கும் என்பதாக ஃபிக்ஹ் கிதாபுகள் எழுதியிருக்கிறார். அந்த அளவிற்கு மிஸ்வாக் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. மிஸ்வாக் செய்ய வேண்டும். வாய் கொப்பளிக்கிறோம், மிஸ்வாக் செய்ய வேண்டும். மிஸ்வாக் செய்வது ஏராளமான நன்மைகள். ஒருவர் மிஸ்வாக் செய்யாமல் தொழுகிறார், ஒழு செய்து தொழுகிறார். அந்த தொழுகைக்கும் ஒழு செய்கிற போது மிஸ்வாக் செய்து ஒருவர் ஒழு செய்து தொழுகிறார் என்று சொன்னால் இரண்டு தொழுகைக்கும் உள்ள ரெண்டு தொழுகைக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்று சொன்னால், எந்த தொழுகையில் எந்த ஒழுவில் மிஸ்வாக் செய்து ஒழு செய்து தொழுகிறாரோ அந்த தொழுகைக்கு எழுபது மடங்கு அல்லாஹ் நன்மை அதிகமாக்கி தருகிறார். எல்லா ஹதீஸ் கிதாபுகளில் வந்து இருக்கிறது. எனவே நாம் இப்படிப்பட்ட மிக உயர்ந்த சவாபுகளை எல்லாம் விட்டு விடுகிறோம். மிஸ்வாக்கின் மூலமாக இவ்வளவு பெரிய பலன்கள் இருக்கிறது. அதே போல எப்படி ஒழு செய்யக்கூடாது? ஒரு சஹாபி என்ன செஞ்சாங்கன்னா, தண்ணீரை அதிகமாக ஒழு செஞ்சாங்க. தண்ணீரை வீண் விரயம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஹாபாக்கள் அந்த சஹாபி ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க, ஒழுவிலுமா இஸ்ராஃப் இருக்கிறது, ஒழுவிலுமா இஸ்ராஃப் இருக்கிறது என்பதாக கேட்டாங்க. ஆம், நீங்கள் ஆற்றினுடைய ஓரத்தில் உட்கார்ந்து ஒழு செய்தாலும், ஒரு உறுப்பை மூன்று தடவைக்கு மேல் கழுவக்கூடாது. ஆற்றுல உட்கார்ந்துருக்கோம், கடல்ல உட்கார்ந்துருக்கோங்கிறதுக்காக வேண்டி, தண்ணீர் அதிகமாக வருகிறது என்பதற்காக வேண்டி மூன்று தடவைக்கு மேல் கழுவக்கூடாது. அப்படி செய்தால் அது இஸ்ராஃப், அது பாவமாகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தது மூன்று முறை கழுகலாம். ஒரு முறையும் கழுவி இருக்கிறார்கள், இரண்டு முறை கழுவி இருக்கிறார்கள், மூன்று முறை கழுவி இருக்கிறார்கள். எனவே மூன்று முறைக்கு மேல் கழுகுவது நபி சொல்லித் தராத ஒரு வழிமுறை. எனவே மூன்று முறைக்கு மேலாக ஒழு செய்யக்கூடாது. ஒரு உறுப்பு வாய் கொப்பளிக்கிறோம், மூன்று தடவை கொப்பளிக்கணும். ஆனால் இதிலே கவனக்குறைவாக நாலு தடவை, அஞ்சு தடவை, ஆறு தடவை முகத்தை கழுவுறது, இப்படிதான் செய்யக்கூடாது. இது ஒழுவினுடைய இஸ்ராஃப் என்பதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. அதிகமான தண்ணீரை திருவிக்கொண்டு ஒழு செய்யக்கூடாது. ஒழு செய்கிற போது பேசிக்கொண்டே ஒழு செய்யக்கூடாது. வரிசை கரகமாக செய்ய வேண்டும். வாய் கொப்பளிப்பது, நாசிக்கு தண்ணீர் செலுத்துவது, முகம் கழுகுவது, கை கழுவுவது. முகத்தை எப்படி கழுக வேண்டும்? நெற்றியினுடைய ரோமத்திலிருந்து தாடை பகுதி வரைக்கும், ஒரு காதினுடைய சோனையிலிருந்து மறுகாது சோனை வரைக்கும் வட்டமாக முகத்தை கழுக வேண்டும். அதே போல முழங்கையை முழங்கை மொழி உட்பட கழுக வேண்டும். விரல்களை கோதி கழுக வேண்டும். நகத்தினுடைய இடுக்குகளில் தண்ணீர் படாமல் போய்விட்டால் ஒழுகக்கூடாது. அதே போல கால் விரல்கள் கோதி கழுக வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால் விரல்ல கழுகும் போது சுண்டு விரலால் கோதி கழுகுங்கன்னாங்க. கால் விரலை நம்ம இன்றைக்கு எத்தனை பேர் கால் விரலை கோதி கழுவுகிறோம்? விரலுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பகுதி கழுவாமல் போய்விடக்கூடாது. அதே போல மூக்கு சிந்துகிற போது இடது கையால் நீங்கள் சுத்தம் செய்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லித் தராங்க. எனவே நாம் ஒழு செய்வை ஒழுவை பரிபூர்ணமாக செய்ய வேண்டும். ஒழுவின் மூலமாக ஏராளமான பிரயோஜனம் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு உறுப்பை கழுகும் போதும் சில துஆக்கள் இருக்கிறது. குறிப்பாக எந்த துவாவும் நம்ம மனப்பாடம் பண்ணல, ஒழு செய்ய ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி ஒழு செய்யணும். கடைசியாக முடிக்கும் போது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வஜஅல்னி மினல் முத்தஹிரீன வஜஅல்னி மின் இபாதிக ஸாலிஹீன். யார் இந்த துஆவை ஓதுவாரோ, ஒவ்வொரு ரிவாயத்திலும் ஒவ்வொரு விதமான சில ரிவாயத்துகளில் அல்லாஹும்ம ஜஅல்னி வேறு வேறு ரிவாயத்துகளில் வந்திருக்கிறது. யார் இந்த துஆவை ஓதுகிறாரோ அவருக்கு எட்டு சொர்க்கமும் திறக்கப்படும் என்பதா சொன்னாங்க. அவர் எந்த சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று விரும்புவாரோ அவர் அந்த சொர்க்கத்தில் நுழைந்து கொள்ளலாம். அல்லாஹு தாலா ஒழுவின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலாபலன்கள், நம்ம ஒழு செய்கிறோம், ஒழு செஞ்சுட்டு வரும்போது இந்த ஒழுவினுடைய துஆக்களை ஓதிட்டு வரணும். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா ஒழுவை பரிபூர்ணமாக செய்து ஒழுவின் மூலமாக என்னென்ன பலன்கள் இருக்கிறதோ அதை அனைத்தையும் அடையக்கூடிய உயர்ந்த நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்லாஹ் தொழுது கொள்ளுங்கள்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மதுரையிலிருந்து மஹபூபாளையம் அந்த பகுதியிலிருந்து வசூலுக்காக வேண்டி வந்திருக்கிறார்கள். பள்ளிவாசலினுடைய கட்டுமான பணிகள்.